அப்போ நான்கு பூதங்கள் என்பது வந்து நிலம், நீர், காற்று, வெப்பம். அப்போது இது வந்து வெளியில் உள்ளது கிடையாது. வெளியில் இருக்கிறது என்று சொல்பவரும் சரி, அதை கேட்டு உண்மை என நம்புவரும் சரி, இப்போ இதெல்லாமே உண்மைதான் என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதரும் சரி, இவர்கள் எல்லாமே இருப்பது உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு, இப்போ இவை எல்லாமே வெளியில் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் வாழும் மனிதர் இந்த துஷ்டியில் தான் அப்போ வாழ்கிறார். உலகம் உண்மையென நம்பி அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த துஷ்டியில் வாழும் மனிதர் தான் அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக உம்மந்தக என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது இதில் இருந்து கொண்டு இந்த உலகில் நாங்கள் உலகம் உண்மை என இரு நம்பி பிடித்து கொண்டு இருந் இருக்கும்போது அப்போ உலகம் உண்மை என நாங்கள் அதில் நம்பி தான் வாழ்கிறோம். அப்போது இதில் வந்து இப்படி வாழும் மனிதர் அப்போ இந்த உலகை எப்படி வெல்வார், இந்த உலகிலிருந்து எப்படி விடுதலை அடைவார் என்பது தான் இங்கே உள்ள கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு விடை தேடும் மனிதர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ உலகத்தை வெல்றதுக்கு தியானம் செய்கிறாங்க. தியானம் செஞ்சு அதில் பரவச நிலையில் பரவச நிலைக்கு போயிட்டு அதில் மூழ்கி இருந்து கொண்டு உலகத்தை வென்று விட்டோம், மரணத்தை வென்று விட்டோம் என்று ஆணவத்தில் இருக்கிறார்கள். அப்போ இது வந்து உண்மையான விடுதலையா? உண்மையிலேயுமே இவர்கள் உலகத்தை வென்று விட்டார்களா, மரணத்தை வென்று விட்டார்களா அப்படின்னு பார்த்தா அது உண்மை கிடையாது, அது பொய்யானது. அது வந்து இப்படி சொல்லலாம், ததங்க மற்றும் நிஷ்கம்மன பிரகான, அதாவது தண்ணீருக்குள் பந்தை அழுத்தி பிடித்து கொண்டிருப்பதைப் போல அவர் இந்த மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பதனால் மற்ற எண்ணங்களுக்கு இடமளிக்காமல் இருப்பதனால் அவர் எண்ணங்களிலிருந்து விடுதலை அடையலை, மனதிலிருந்து அவர் விடுதலை அடையலை. அப்போது அவர் இருப்பது உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதர் மத்தியில் அவரும் ஒருத்தர் தான்.
அவர் உண்மையான விடுதலை என்னன்னு அவருக்கு தெரியாது, விமோச்சனம் என்னன்னு அவருக்கு தெரியாது. அவர் அங்கே ஒரு சாந்த சுவை இருக்கிறது, மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அந்த தியானத்தில் மூழ்கி இருக்கும் போது அங்கே ஒரு சுவை இருக்கிறது. அந்த சுவை சுவைக்கு அடிமையாகி அவர் இருக்கிறார். அவர் ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து அவர் விடுதலை அடையலை. ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைபவர் தான் ஸ்ருத்தவத் ஆரிய ஸ்ராவக்கராகிறார். அப்போ அது இருப்பது சத்திய தர்மத்துக்குள் படிச்ச சமுப்பாத தர்மம், மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதத்தில் தான் அது இருக்கிறது. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், உலகம் உண்மை என நம்பி, நான்கு பூதங்கள் உண்மை என நம்பி வாழும் மனிதன், வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் இருப்பது இந்த உலகம், உலகத்தில் வாழ்கிறார். அப்போ அவர் அப்போ அவருக்கு நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நஷ்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி, இவை எல்லாமே அவருக்கு இருக்குது. அப்போது இதில் வாழும் மனிதன் இருப்பது மாயைக்குள்ள அவர் அறியாமையில் தான் இருக்கிறார். அப்போ அறியாமையில் இருக்கும், மாயையில் இருக்கும் இவருக்கு உலகத்தில் மேலும் வழி உண்மையிலேயுமே தெரியாது. அவர் தியானத்தில் மூழ்கி இருப்பதனால அவர் உலகை வெல்லலை. இன்றைக்கு போதனையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க உலகத்தில். அவர்கள் எல்லாமே சொல்லும் விடயம்தான் இதைத்தான் புத்தர் அவர்கள் செய்தார்கள். எல்லாத்தையும் கைவிட்டுட்டார். அதாவது ஒரு புறம் கைவிட்டுட்டு ஒரு புறமாக உட்காந்துக்கிட்டு மனசுக்கு அங்கே வேலை கிடையாது, மனசில் மனசுக்கு இடம் இடம் கிடையாது, மனசில் வர்ற எண்ணங்கள் வருது போகுது, அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போது அது அது தன்னுடைய செயலை அது செஞ்சு கொண்டிருக்கு. அப்போ அதுக்கு இடம் அளிக்காமல் இவர் தன் தான் ஒரு பக்கம் உட்கார்ந்து கொண்டார். அப்போது இதுதான் ஞானம் அடைதல் என்று இன்றைக்கு போதனை செய்யும் போதனை போதனையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அவர்கள் எல்லாமே இந்த தியானத்தின் வழியாக இந்த சமத்த தியானத்தில் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு அதில் இருந்து கொண்டு தான் புத்தரும் இதைத்தான் செய்தார், இதைத்தான் சொன்னார் என்று உலகத்துக்கு போதனை செய்து கொண்டிருக்காங்க இன்றைக்கி.
அப்போது இது வந்து உண்மையான புத்த தர்மமா இவர்கள் போதனை செய்வது? இல்லை, இது உண்மையான புத்த தர்மம் கிடையாது. உண்மையான புத்த தர்மம் தான் பட்டிச்ச சமுப்பாத தர்மம், ஆன்மா மனம் உருவான விதம். இதை பற்றி யாராவது எங்கேயாவது கதைக்கிறாங்களான்னு பார்த்தா யாருமே எங்கேயுமே கதைக்க மாட்டேன்றாங்க. காரணம் என்னென்னா அவர்களுக்கு அது என்னன்னு தெரியலை. தியானத்தில் இறங்கி அதில் மூழ்கி இருந்து கொண்டு இதைத்தான் சொன்னார். தான் தான் செய் நான் நான் என்ற துஷ்டியில் இருந்து கொண்டு அவர் இதைத்தான் சொன்னார், இதைத்தான் செய்தார்னு சொல்லி இன்றைக்கி சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ இதில் எங்கேயுமே உண்மை கிடையாது. அப்போ உண்மையான புத்த தர்மத்துக்கு வந்து பார்த்தா தான் இது புரியும். மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம். அப்போ ஆன்மா உருவான விதம் பற்றி புரிந்து கொள்பவர் போதனைகளை கேட்டு இதை அறிந்து புரிந்து கொள்பவர் சக்காய துஷ்டி என்கிற ஆத்ம துஷ்டியிலிருந்து ஆத்ம துஷ்டியிலிருந்து அவர் மீள்கிறார். ஆத்ம துஷ்டியிலிருந்து அவர் மீண்டபோது அவருக்கு உலகம் உண்மையாகாது. உலகம் உண்மையாகாது என்றால் அப்போது நிலம், நீர், காற்று, வெப்பம் என்பது வந்து வெளியில் இருக்கா? வெளியில் கிடையாது. இங்கே சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது அது வெளியில் உள்ளதல்ல, இவை அனைத்தும் மனதில் இருக்கிறது, இவை அனைத்தும் எண்ணங்கள். இந்த சென்சர்களால் உருவானது, சென்சர்களால் உருவானது தான் நாங்கள் இன்றைக்கு வெளியில் இருக்கிறதுன்னு சொல்லி கொண்டிருக்கோம். சென்சர்கள் இல்லை என்றால் கண் இல்லை, காது இல்லை, மூக்கு இல்லை, நாக்கு இல்லை, உடம்பு இல்லை. இந்த ஐம்புலன்கள் இல்லை என்றால், ஐம்புலன்கள் புலன்கள் இயங்கவில்லை என்றால் அப்போ அது ஏதாவது எங்கேயாவது இருக்கிறதா? பகவான் புத்தர் அவர்கள் கேட்கிறார். ஐம்புலன்கள் வேலை செய்யலை, இது செயல் இழந்து விட்டது, உற்பத்தி நிலையங்கள் செயல் இழந்து விட்டது. அப்போது நீங்கள் சொல்கிற ஏதாவது எங்கேயாவது இருக்குதா? நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம் எங்கேயாவது இருக்கா? இல்லை, எங்கேயுமே அது கிடையாது. அப்புறம் சென்சர்கள் சென்சர்களால் உள்நுழைந்ததை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். கண்களுக்கு தெரிகிறது, காதுக்கு கேட்கிறது, மூக்குக்கு உணர்கிறது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது. அப்போ இவை அனைத்தும் இந்த சென்சர்களால் உருவானது தான் நிலம், நீர், காற்று, வெப்பம்.
பாரமான இறுக்கமான தன்மையை நாங்கள் நிலம் என்று சொல்லுகிறோம். அப்போது நாங்கள் உஷ்ணம், குளிர் இந்த மாதிரி தன்மைகளை நாங்கள் காற்று, வெப்பம் என்று சொல்கிறோம். அப்போ இதே போல தான் இந்த சென்சர்களால் உருவானதை தான் நாங்கள் வெளியில் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். இப்போ உடம்பு மரத்து போச்சு, உடம்பு வந்து ஐசியூவில் ஒரு பேஷண்ட்டை வச்சுருக்கும் போது அந்த பேஷண்ட் வந்து அவருக்கு சுய நினைவு இல்லை. அவரில் அவர் மிஷினில் தான் ஓடிக்கொண்டிருப்பார். அப்போ அவருக்கு சுய நினைவு என்பது கிடையாது. அவருடைய மூச்சு மட்டும் போய்கொண்டிருக்கும். அவருக்கு அப்போது சென்சர்கள் அனைத்தும் இயங்க இயங்காது. அப்போ அவருக்கு சென்சர்கள் இயங்கலைன்னு சொன்னால் அப்போ அவர் ஒரு டெட் பாடியை போல். அப்போ அவருக்கு உலகம் எங்கேயாவது இருக்குதா? இப்போ வெளியில் நடக்கிறது அவருக்கு எதுவுமே தெரியாது, சத்தம் கேட்காது, வாசனை உணர முடியாது, துர்நாற்றத்தை உணர முடியாது, அப்போ வர்ணம் தெரியாது. அப்போ குளிர், உஷ்ணம், இறுக்கமான பாரமான தன்மைகள் உடம்புக்கு அவரால் உணர முடியுமா? உணர முடியாது. ஏன்? சென்சர்கள் செயலிழக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய மூச்சு மட்டும் வேலை செய்து, மூச்சு வேலை செய்வதனால அவர் மனதில் மனதில் அவர் இருக்கிறார், அவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஐந்து சென்சர்கள் இயங்கலைனாலும் ஆறாவதான மனம் என்ற சென்சர் அவருக்கு இயங்கி கொண்டு தான் இருக்குது. அப்போ அதில் அதனால் அவர் துஷ்டியிலேருந்து விடுதலை அடையலை. இப்போ அவர் மானிய மக்குரோ அதிமானிய குக்குரோ என்பதைப் போல் அவர் ஈகோக்குள்ளே இருக்கிறார். இப்போ இதே போலத்தான் இந்த தியானத்தில் மூழ்கி இருந்து கொண்டு சென்சருக்குள் உள்நுழைந்தது வெளியில் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருந்து கொண்டு அவர் ஆன்மா என்ற துஷ்டியில் இறங்கி பிடித்து கொண்டு சக்காய துஷ்டியை வைத்து கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி கொண்டு மூழ்கி நிலையை மூழ்கிய நிலையில் அவர் பரவச நிலையில் இருப்பாரானால் அவர் உலகத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டாரா? அவர் உலகத்தை வென்று விட்டாரா? மரணத்தை வென்று விட்டாரா? இல்லை, அவர் கிடையாது. அப்படி ஒன்று அங்கே நடக்கலை. அவர் இருப்பது மாயைக்குள்ளே, அவர் இருப்பது துஷ்டிக்குள்ளே, அவர் அரு அவர் இருப்பது அறியாமையில். அவர் அவருக்கு இந்த சத்தியம் என்னன்னு தெரியாது.